ஓம் நமச்சிவாய. அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். குரு பகவானின் அதிசார பெயர்ச்சி. குரு பகவான் பனிரெண்டு ராசிகளுக்கும் அற்புதமான பலன்களை தன் ஸ்தான பலத்தாலும் அருட்பார்வையாலும் அள்ளி வழங்குபவர். அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். குருவின் திருவருள் சகல மங்களங்களையும் சுபிட்சத்தையும் அளிக்கும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஸ்தாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம என்கிற மந்திரத்தை சொல்லி குருவை வணங்க நன்மைகள் தேடி வரும். ஒரு ஜாதகத்தில் ஏராளமான தோஷங்கள் கெடுக்கும் நிலையில் இருந்தாலும் கூட அப்படி தோஷம் ஏற்படுத்தக்கூடிய கிரகத்துக்கு குருவின் பார்வையோ தொடர்போ இருந்தால் அது கெடுதல்களை செய்யாது என்பது சிறப்பு. அப்படிப்பட்ட குரு பகவான் ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு ராசியில் இருந்து அடுத்த ராசிக்கு பெயர்வார். சில நேரங்களில் அதிசாரமாகவும் வக்கரமாகவும் முன்னும் பின்னும் உள்ள ராசிகளுக்கு குரு பகவான் சஞ்சாரம் செய்வதும் உண்டு. அந்த வகையில் தற்போது தன் பகை வீடான மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் அதிசாரமாக கடகராசியில் பிரவேசித்து உச்சமடைய போகிறார். வரும் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி கடகத்தில் பிரவேசிக்கும் குரு பகவான் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை அங்கேயே தங்கியிருந்து பலன் தரப்போகிறார். அதன் பின் வக்கரமடைந்து மிதுன ராசிக்கே திரும்புவார். இதில் குரு பகவானின் அதிசார காலம் மட்டும் என எடுத்துக்கொண்டால் நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு குரு கடகத்தில் பூர்ணமாக சஞ்சரித்து அற்புதமான பலன்களை தரப்போகிறார். அடுத்த ஆண்டு நிகழும் குரு பெயர்ச்சிக்கு பின்னர் ஓராண்டு உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதற்கான முன்னோட்டமாக இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் அமையும் என்றால் அது மிக இல்லை. அந்த வகையில் இதில் அற்புதமான பலனை பெறப்போகும் ராசிக்காரர்கள் என்றால் முதலில் மிதுன ராசியை சொல்லலாம். ஜென்ம குருவாக இருந்தவர் தனஸ்தானத்திற்கு நகர்வது நல்ல மாற்றமாகும். கன்னி ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்து உற்சாகத்தை கொடுக்கப் போகிறார். விருச்சக ராசிக்கு ஒன்பதில் அமர்ந்து ஆசுவாசப்படுத்தப் போகிறார். மகர ராசிக்கு ஏழில் அமர்ந்து ஆனந்தமான வாழ்வை தரப்போகிறார். மீனராசிக்காரர்கள் கஷ்டங்கள் நீங்கி சுகமான வாழ்வை அனுபவிப்பார்கள். மற்றபடி தனகாரகரான குரு பகவான் உச்சம் அடைவதால் உலகெங்கும் பணத்தட்டுப்பாடு ஓரளவு நீங்கும். வாரா கடன்கள் வங்கிகளுக்கு அதிகம் வசூலாகும். மழையளவு உயரும். உணவுப் பொருள் உற்பத்தி அதிகரிக்கும். விருச்சிக ராசியை குரு பகவான் பார்ப்பதால் பூமி விலை உயரும். ரியல் எஸ்டேட் சூடுபிடிக்கும். மருந்து பொருட்களின் விலைகள் குறையும். குரு பகவான் மகர ராசியை பார்ப்பதால் அந்நிய முதலீடுகள் அதிகரிக்கும். குரு பகவான் மீனராசியை பார்ப்பதால் கல்வித்துறை நவீனமாகும்.
பதிப்பகத்துறை, கேட்டரிங், சட்டம், சிஏ, சிவில், ஆர்கிடெக்ட் துறைகள் வளர்ச்சியடையும். இந்த அதிசார பெயர்ச்சியால் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். தளராத மனமும் தலைமை பண்பும் கொண்ட மேசராசி அன்பர்களே, தற்போது மூன்றாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். எந்த வேலையை தொட்டாலும் அதை முடக்கி தொட்ட இடத்தில் எல்லாம் செலவை இழுத்து வைத்த குரு பகவான் அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். அங்கு டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை சஞ்சாரம் செய்து பலன் தர இருக்கிறார். நான்காம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்வது கோச்சாரத்தில் அவ்வளவு நல்ல நிலையா என்று பார்த்தால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இதுவரை சஞ்சாரம் செய்து வரும் மூன்றாம் வீட்டை விட நல்ல இடம் என்று கூறலாம். வீடு கட்டும் பணியை தொடங்கி அதை முடிக்க முடியாமல் தடுமாறிக் கொண்டிருந்த மேசராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் அதை கட்டி முடிக்க சூழ்நிலைகள் கனிந்து வரும். எதிர்பார்த்தபடி வங்கி கடன் கிடைக்கும். கட்டுமான பொருட்கள் தடங்களின்றி வந்து சேரும். ஆவணங்களில் இருந்த பிரச்சனைகள் விலகும். அடிக்கடி பழுதடைந்து தொந்தரவு செய்து கொண்டிருந்த பழைய இரண்டு சக்கரம் நான்கு சக்கர வாகனங்களை மாற்ற வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு அது நல்லபடியாக அமையும். புது வாகன யோகம் வாய்க்கும். சிலருக்கு இடமாற்றம், வீடு மாற்றம், ஊர் மாற்றம் ஆகியன ஏற்படும். எப்படிப்பட்ட மாற்றமாக இருந்தாலும் அது உங்களை வாழ்வில் அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கானது என்பதை மறந்துவிடாதீர்கள். நான்காம் வீட்டில் அமரும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டு, பத்து, பனிரெண்டு ஆகிய வீடுகளை பார்க்க இருக்கிறார். பத்தாம் வீட்டை குரு பகவான் பார்க்கும் இந்த காலத்தில் புதிய வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஆகியன கிடைக்கும். கௌரவ பொறுப்புகள், பதவிகள் தேடி வரும். குரு பகவானின் பார்வை எட்டாம் வீட்டை பார்ப்பதால் வெளிநாடு செல்ல வாய்ப்புகளை எதிர்பார்த்து காத்திருந்த அன்பர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். விசா கிடைப்பதில் இருந்த தடைகள் விலகும். திடீர் பண வரவுக்கும் வாய்ப்பு உண்டு. எனினும் வீண் செலவுகளை குறைத்து சேமிப்பதில் ஆர்வம் காட்டுங்கள். பனிரெண்டாம் வீட்டில் குருவின் பார்வை விழுவதால் சுப செலவுகள் அதிகரிக்கும். சிலர் பலகாலம் செல்ல விரும்பிய ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வரும் பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப செலவுகள் அதிகரிக்கும். எனினும் தாயின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். இரவு நேர பயணங்களை முற்றிலும் தவிர்த்து விடுவது நல்லது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். இல்லை என்றால் தேவையற்ற பொறுப்புகளை, சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். மொத்தத்தில் மேசராசிக்காரர்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி யோக பலன்களையே கொடுக்கும். குரு பகவான் தரும் நன்மைகளை முழுமையாக பெறவும் தடைகள் அகலவும் வியாழக்கிழமைகளில் நவகிரக குரு பகவானை வழிபடுங்கள். வயது முதிர்ந்தவர்களுக்கு தங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்கள். குருவருள் உங்கள் வாழ்வை வளமாக்கும். சிறப்பு தொகுப்பு: தோஷங்களை நீக்கும் கற்பூர பரிகாரம். வாஸ்து சாஸ்திரங்களின்படி வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் கொண்டு வர பல வழிகள் உள்ளன. வருமானம் பெருக, வீட்டில் உள்ள கண் திருஷ்டி நீங்க, வேலை கிடைக்க, பல சுப பலன்கள் கிடைக்க சிறு விஷயம் செய்தால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். வாஸ்துப்படி கற்பூரம் மற்றும் கிராம்பு எரிப்பது பல பிரச்சனைகளை சமாளிக்கும். இரவில் கிராம்பு வைத்து கற்பூரம் கொளுத்துங்கள். ஆசைகளை நிறைவேற்றும் சக்தி கற்பூரத்திற்கு உண்டு. உங்கள் விருப்பம் நன்றாக இருந்தால் அது நிச்சயம் நிறைவேறும்.
பண பிரச்சனைகளில் இருந்து விடுபட சனிக்கிழமை இரவு படுக்கைக்கு செல்வதற்கு முன் கிராம்பு மற்றும் கற்பூரத்தை வெள்ளிக்கிண்ணத்தில் எரிக்கவும். இப்படி செய்தால் பண பற்றாக்குறையை போக்கலாம். வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தியை விரட்ட கற்பூரம், கிராம்பு மற்றும் ஏலக்காய் நன்றாக வேலை செய்யும். இவை தீய சக்திகளை வீட்டில் இருந்து விலக்கி வைக்கும். கற்பூரம், ஐந்து ஏலக்காய், ஐந்து கிராம்பு ஆகியவற்றை ஒரு பாத்திரத்தில் எடுத்து எரிக்கவும். முதலில் பூஜை அறையில் வைத்து எரித்துவிட்டு அந்த புகையை வீட்டின் மூலை முடுக்கெல்லாம் பரவவிட வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் வீட்டில் அமைதி உண்டாகும், கண் திருஷ்டி நீங்கும், எதிர்மறை ஆற்றல்கள் அகற்றப்படும். வீட்டில் இருப்பவர் மீது தீய பார்வை இருந்தால் அது நீங்கும். இவற்றை எரிப்பதன் மூலம் வீட்டில் உள்ள எந்த நோய்வாய்ப்பட்ட நபரின் உடலில் இருந்தும் அந்த பிரச்சனைகள் நீங்கும், ஆரோக்கியம் மேம்படும். சனிக்கிழமை அன்று மாலை வீட்டில் கிராம்பு மற்றும் கற்பூரத்தை எரிப்பது குடும்ப உறுப்பினர்களுக்கு மகிழ்ச்சியையும் அன்பையும் தரும். எல்லோரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள், எதிரிகளிடமிருந்து விடுபடுவார்கள். மேலும் கிராம்பு மற்றும் கற்பூரத்தை எரித்து வர வீட்டில் உள்ள பிணக்குகள் நீங்கும். சில சமயங்களில் நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் உங்கள் தொழிலில் வெற்றி பெற முடியாது. இது போன்ற சமயங்களில் கற்பூரத்துடன் இந்த தீர்வை முயற்சிக்கவும். இந்த அணுகுமுறை நீங்கள் விரும்பிய வெற்றியை தரும். வேலை நேர்காணலுக்கு செல்லும் போது கற்பூரம் மற்றும் கிராம்பு எரிப்பது நல்லது. மேலும் இரண்டு கிராம்புகளை வாயில் போட்டுவிட்டு வெளியே செல்லவும். நேர்காணலுக்கு செல்வதற்கு முன் அவற்றை அசைக்கவும். இப்படி செய்தால் வேலை கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். கடுகு எண்ணெயில் இரண்டு கிராம்புகளை போட்டு காலையில் கடவுளுக்கு அருகில் தீபம் ஏற்றவும். அதன் பிறகு நேர்காணலில் கலந்து கொள்ளுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலம் தொழிலில் உள்ள தடைகள் அனைத்தும் நீங்கும், நல்ல வேலை கிடைக்கும். திருமண உறவில் சிக்கல் இருந்தால் வெள்ளி அல்லது வேறு ஏதேனும் பாத்திரத்தில் கற்பூரத்தை எரிக்கவும். அறையின் மூலையில் இரண்டு கற்பூரங்களை வைக்க வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் தம்பதிகளிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். மேலும் இரவில் கற்பூரம் மற்றும் கிராம்புகளை எரிப்பதால் வாழ்வில் உள்ள தடைகள் நீங்கும். ஆறு கற்பூரம் மற்றும் முப்பத்தாறு கிராம்புகளை எடுத்து வீட்டில் தூவி வர உங்கள் திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கும். எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் அதை முழு மனதோடு தெய்வ நம்பிக்கையோடு தொடர்ந்து செய்து வந்தால் மட்டுமே பலன் கிடைக்கும். எனவே நம்பிக்கையோடு செய்து பலனை பெறுங்கள். நல்லதே நடக்கும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. சிவாய நம.